சலாமு கௌலம் மின் ரப்பிர் ரஹீம். நிகரில்லா அன்புடையோன் இறைவனிடமிருந்து சாந்தி நிலவட்டும் என்று முகமன் கூறப்படும்.
அன்பிற்கினியவர்களே, பாருங்க, இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க ஒரு முறை சஹாபாக்கள்லாம் அப்படி அமர்ந்து இருக்கிறாங்க. அப்படி அமர்ந்து இருக்கிற பொழுது ஒரு செய்தியை சொல்றாங்க, ஹஜ்ஜு செய்வதற்கு போதுமான செல்வம் அப்படின்னா நிறைய செல்வம்னு அர்த்தம். நம்மள்ட்ட அவ்வளவு செல்வம் நம்ம இடத்துல இருக்கிறது. ஹஜ்ஜு செய்வதற்கு போதுமான அளவிற்கான செல்வம் ஒருவரிடத்துல இருக்கிறது. ஜக்காத்து கொடுப்பதற்கான அளவிற்கான செல்வம் ஒருவரிடத்திலே இருக்கிறது. அப்படி இருந்தும் அதை, அந்த செல்வத்தை அவன் நல்வழியிலே செலவு செய்யவில்லை என்று சொன்னால், நல்ல வழியிலே அவன் செலவு செய்யவில்லை என்று சொன்னால், மரண நேரத்திலே மீண்டும் உலகத்திற்கு செல்ல வாய்ப்பு கேட்டு புலம்புவானாம். மரணம் வரப்போகுது, இப்போ சக்கராத்துடைய நேரம், மௌத்துல் மலக் வந்துட்டாங்க, இப்போ அவன் அல்லாட்ட முறையிடுவான். யாருங்க? எல்லாருமே முறையிடுவாங்க. அதுல குறிப்பா இவன் முறையிடுவான். என்ன முறையிடுவான்னு சொன்னா, சில பேருடைய முறையீடு, ரப்பே எனக்கு நல்லது எதுவோ அதை குடுறா அல்ல, மரணம் நல்லதுன்னா மரணத்தை கொடுத்துடுறா அல்ல கேட்பாங்க. இன்னும் சிலர் இருக்கிறாங்க, இப்படி இருக்கிறாங்க, சொல்றாங்க, எல்லா வசதி வாய்ப்புகளும் இருந்தும் அதை நல்ல வழியிலே அவன் செலவு செய்திருக்க மாட்டான். ஆனா இப்ப அவனுக்கு மரணம் வருகிறது, அதை அவன் இப்பொழுது புரிந்து கொண்டான், அஜல் வந்துவிட்டது என்பதை தெரிந்து கொண்டான். இப்பொழுது அவன் அல்லாஹ்விடத்திலே சொல்லுவான், மரண நேரத்திலே சொல்லுவான், ரப்பே ஒரு முறை எனக்கு வாய்ப்பு கூடுறா அல்லாஹ், மீண்டும் இந்த உலகத்துல நான் வாழ்ந்துட்டு நான் பாரு நிறைய செல்வங்களை வச்சிருக்கிறேன், அதை விட்டுட்டு நான் இப்ப வர்றேன், இப்போ அதையெல்லாம் நல்ல வழியில நான் செலவு செஞ்சுட்டு வர்றேன்டா அல்லாஹ், எனக்கு அதற்கான நேரத்தை காலத்தை கொடுறா அல்லாஹ், கொஞ்சம் என்னை திருப்பி அனுப்புறா அல்லான்னு சொல்லி என்ன செய்வான்னு சொன்னா ரப்பிடத்திலே புலம்புவான், கேட்பான் என்று சொல்லி இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க இந்த செய்தியை சொல்றாங்க. இந்த செய்தியை சொன்ன உடனே அங்க இருக்கிற சஹாபாக்கள் எல்லாம் நாளை அந்த நேரத்துல புலம்பக்கூடியவன்னு சொன்னா அது இறை நிராகரிப்பாளர்கள், நயவஞ்சகர்கள் தானே அப்படி புலம்புவார்கள், மற்றவர்கள் புலம்ப மாட்டார்களே என்று சொல்லுகிற பொழுது, இல்லை, முஃமின்களும் கலிமா சொன்னவர்களும், முஃமின்களும் கலிமா சொன்னவர்களும் கஞ்சர்களாக இருந்து தன்னுடைய அந்த பொருளை செலவு செய்யாமல் அதை பாதுகாத்து பாதுகாத்து அப்படியே பத்திரப்படுத்தி வைத்திருந்து விட்டு கடைசியிலே அது யாருக்கும் பயன்படாமல் அவன் மரணத்தை தழுவுகிற பொழுது இப்பொழுது விளங்கிக் கொள்ளுவான், ஆஹா மரணம் என்பது வந்துவிட்டதே, நாம் சேகரித்த பொருள் எல்லாம் நல்ல வழியில் செலவு செய்யாமல் இருந்து விட்டதே என்று நினைத்து அவன் என்ன செய்வான்னு சொன்னா, மூமினாக இருக்கும் நிலையிலே அல்லாஹ்விடத்திலே திருப்பி அனுப்ப சொல்லி புலம்புவான் என்று சொல்லி இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுவங்க நான் மேலே சொன்ன அந்த வசனத்துக்கு முன்னால் ஒரு வசனம் வருகிறது. அந்த வசனத்தை ஓதி காட்டி சொல்லி தர்றாங்க. ஆனால் வலை யுஅக்கிருல்லாஹு நஃப்ஸன் வலை யுஅக்கிருல்லாஹு நஃப்ஸன் இதா ஜஆ அஜலுஹா, தவணை வந்துவிட்டால், அவனுடைய தவணை வந்துவிட்டால் அல்லாஹ் அதை பிற்படுத்தவே மாட்டான்.
ஆக மரணம் நிச்சயமுங்க. ஆனா உணர்றோமா நம்ம? நமக்கு அந்த உணர்வு வருகிறதா? கொஞ்சமாவது நாம் செய்கிற ஒவ்வொரு காரியமும் செய்கிற பொழுதெல்லாம் இந்த காரியம்தான் கடைசியாக இருக்குமோ, இந்த காரியம்தான் நமக்கு இறுதியாக இருக்குமோ, இது நாம் செய்து முடித்து விடுவோமோ என்ற அந்த உணர்வு நம்முடைய உள்ளத்திலே வருகிறதா என்று சொன்னால், இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊனை சொல்லுகிறோமே தவிர அதனுடைய தாத்பரியத்தை, அதனுடைய பொருளை உணர்ந்து கொள்ளாதவர்களாகவே நாம் இருக்கிறோம் என்பதுதான் நிதர்சனமான உண்மையாக இருக்கிறது. அன்பிற்கினியவர்களே.